இன்றைய உலகிலே அரசியல், பொருளியல், வாழ்வியல் முதலியவற்றின் பெண்களின் பங்கு பெற்றுதலானது அந்த நாட்டின் அபிவிருத்தியை அளவிடும் அளவுகோலாக கொள்ளப்படுகிறது. இந்த நாட்டின் குடித்தொகையில் ஐம்பது வீதத்துக்கு மேற்பட்டவர்களாக உள்ள பெண்களின் நிலை அரசியலிலும் சரி, பொருளியலிலும் சரி, வாழ்வியலிலும் சரி முன்னிலையில் இருப்பதாக நாம் பெருமை கொள்ள முடியாது. உள்ளூராட்சி சபை உள்ளூராட்சி சபைகள், மாகாண சபை மற்றும் நாடாளுமன்ற தேர்தல்களில் பெண்களுக்கு ஐம்பது வீதத்துக்கும் குறையாமல் தெரிவு செய்யப்படக்கூடிய வகையிலே தேர்தல் சட்டங்கள் திருத்தப்பட வேண்டும். ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டுக்கான பாதுகாட்டின் மீதான விவாதத்தில் மகளிர் மற்றும் சிறுவர் அலுவல்கள் தொடர் அமைச்சு தொடர்பான எனது கருத்துக்களை இந்த மேலான அவையிலே எடுத்துரைக்க விளைகின்றேன். அவைத்தலைவர் அவர்களே, உலகத்தினுடைய முதலாவது பெண் பிரதமரை தெரிவு செய்த நாடு என்று பெருமைக்குரியது இலங்கை நாடாகும். இந்திய நாட்டின் பிரதமராக தெரிவு செய்யப்பட்ட மாண்புமிகு இந்திரா காந்தி அவர்களாயினும் சரி, இஸ்ரேல் நாட்டின் பிரதமராக தெரிவு செய்யப்பட்ட மாண்புமிகு கோல்டா மேயர் ஆயினும் சரி, இங்கிலாந்து நாட்டின் பிரதமராக தெரிவு செய்யப்பட்ட மாண்புமிகு மார்கரெட் தச்சர் ஆயினும் சரி, இலங்கை நாட்டின் பிரதமராக தெரிவு செய்யப்பட்ட மாண்புமிகு ஸ்ரீமாவோ பண்டாரநாயக்க அம்மையார் தெரிவு செய்யப்பட்ட பின்பு அந்த அடியொற்றியை இவர்கள் யாவரும் தெரிவு செய்யப்பட்டார்கள் என்பதை எண்ணி நாம் பெருமை கொள்ளலாம். இன்றைய உலகிலே அரசியல், பொருளியல், வாழ்வியல் முதலியவற்றின் பெண்களின் பங்கு பெற்றுதலானது அந்த நாட்டின் அபிவிருத்தியை அளவிடும் அளவுகோலாக கொள்ளப்படுகிறது. இந்த சூழலிலே இந்த நாட்டின் குடித்தொகையில் ஐம்பது வீதத்துக்கு மேற்பட்டவர்களாக உள்ள பெண்களின் நிலை அரசியலிலும் சரி, பொருளியலிலும் சரி, வாழ்வியலிலும் சரி முன்னிலையில் இருப்பதாக நாம் பெருமை கொள்ள முடியாது. உலகில் உள்ள பல நாடுகள் நாடுகளில் பெண்கள் மேம்பாட்டில் இலங்கையை விட முன்னணியில் உள்ளன. எடுத்துக்காட்டாக நோர்வே, ஸ்வீடன், பின்லாந்து முதலிய நாடுகளில் பெண்கள் அரசியல் மற்றும் பொருளிய பொருளாதார பங்கு பெற்றுதலில் முன்னணியில் உள்ளார்கள். இந்த நாடுகளில் முற்கூறிய துறைகளில் பெண்களின் பிரதிநிதித்துவம் நாற்பது வீதத்துக்கு மேலாக உள்ளது. ஆப்பிரிக்க நாடான ருவாண்டாவில் நாடாளுமன்றத்தில் பெண்களின் பங்கு பெற்றுதல் அறுபத்தி ஒரு வீதமாக உள்ளது. மேற்படி சூழலில் இறுதியாக இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு இலங்கையில் நடைபெற்ற உள்ளூராட்சி தேர்தலில் தெரிவு செய்யப்பட்ட எட்டாயிரத்தி முன்னூற்றி இருபத்தி ஐந்து உறுப்பினர்களில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பது பேர் மட்டுமே பெண்களாக இருந்தனர். இது தெரிவு செய்யப்பட்ட பெண் உறுப்பினர்களில் இருபத்தி மூன்று வீதமாகும். கடைசியாக நடத்தப்பட்ட மாகாண சபை தேர்தலில் தெரிவு செய்யப்பட்ட உறுப்பினர்களில் ஐந்து வீதத்துக்கும் குறைவானவர்களே பெண்களாவர். இறுதியாக நடைபெற்ற நாடாளுமன்ற தேர்தலில் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு நடைபெற்ற நாடாளுமன்ற தேர்தலில் தெரிவு செய்யப்பட்ட இருநூற்றி இருபத்தி அஞ்சு உறுப்பினரில் இருபத்தி ரெண்டு பேர் மட்டுமே பெண்களாவர். இது தெரிவு செய்யப்பட்ட உறுப்பினர்களில் ஒன்பது தசம் மட்டுமாகும். அதேபோல இந்த அமைச்சரவையிலே உள்ள பெண்களின் எண்ணிக்கை எட்டு எட்டு புள்ளி மூன்று ஆகும். இதை அதிகரிக்க வேண்டும் என்று நான் வேண்டிக் கொள்ளுகின்றேன். இந்த சூழலிலே பெண்கள் இலங்கை நாட்டிலே பெண்கள் ஐம்பது வீதத்தினை அடைய இன்னும் நெடுந்தொலை பயணிக்க வேண்டியுள்ளது. இந்த நிலையை மாற்றியமைக்க நாம் அனைவரும் ஒன்றுபட்டு உழைக்க வேண்டும்.
உள்ளூராட்சி சபை உள்ளூராட்சி சபைகள், மாகாண சபை மற்றும் நாடாளுமன்ற தேர்தல்களில் பெண்களுக்கு ஐம்பது வீதத்துக்கும் குறையாமல் தெரிவு செய்யப்படக்கூடிய வகையிலே தேர்தல் சட்டங்கள் திருத்தப்பட வேண்டும். அதேபோன்று பல்கலைக்கழக அனுமதி, உயர்கல்வி, உயர் அரசு பணிகள் முதலியவற்றிலும் ஐம்பது வீதத்திற்கு குறையாமல் அவர்களுக்கு கிடைக்கக்கூடிய விதத்திலே சட்டங்கள் இயற்றப்பட வேண்டும். நமது அயல்நாடான இந்தியாவிலே உள்ள தமிழ்நாடு மாநிலத்திலே மேற்படி துறைகள் அனைத்திலும் பெண்களது பங்கு பெற்றுதலை உறுதிப்படுத்தும் வண்ணம் பெண்களுக்கான சிறப்பு ஒதுக்கீட்டு சட்டம் உள்ளது என்பதை இந்த இடத்திலே நான் நினைவுபடுத்த விரும்புகின்றேன். இந்த நாட்டில் பெருந்தொகையான பெண்கள் தலைமை தாங்கும் குடும்பங்கள் உள்ளன. குறிப்பாக வடகிழக்கில் தொன்னூற்றி இரண்டாயிரம் பெண்கள் தலைமை தாங்கும் குடும்பங்கள் உள்ளன. நான் பிரதிநிதித்துவப்படுத்தும் திருகோணமலை மாவட்டத்தில் ஏறத்தாழ பதினாறாயிரம் பெண்கள் தலைமை தாங்கும் குடும்பங்கள் உள்ளன. இவர்களுக்கு நிலையான வருமான வழிமுறைகள் இல்லை. இதனால் இந்த குடும்பங்களிலே உள்ள பிள்ளைகளின் எதிர்காலம் கேள்விக்குறியாகி உள்ளது. இவர்களில் பெரும்பாலானோருக்கு தொழில் தொழிற்சந்தையிலே வேலை தே வேலைவாய்ப்பு ஒன்றை தேடிக்கொள்ளக்கூடிய படிப்பறிவு, பட்டறிவு, வினைத்திறன்கள் முதலியன போதுமானதாக இல்லை. எனவே இந்த பெண்கள் தலைமை தலைமை தாங்கும் குடும்பங்களைச் சேர்ந்தவர்களுக்கு வினைத்திறன் மேம்பாட்டுக்கான பயிற்சி அளித்து வருவாய் தரக்கூடிய சுயதொழில்களை உருவாக்கி கொடுக்க வேண்டும். இதன் பொருட்டாக இந்த அமைச்சுக்கான ஒதுக்கீடு பன்மடங்கு அதிகரிக்கப்பட வேண்டும் என்று வேண்டிக் கொள்கின்றேன். மகளிர் மற்றும் சிறுவர் அலுவலர் அமைச்சருக்கு கடந்த ஆண்டில் பத்து பத்தொன்பது புள்ளி ஏழு மில் பில்லியன் ரூபாய் ஒதுக்கப்பட்டிருந்த இந்த இந்த ஆண்டில் இந்த தொகை பதினாலு புள்ளி ஐந்து பில்லியன் ரூபாயாக, அதாவது இருபத்தி ஆறு வீதத்தால் குறைக்கப்பட்டிருக்கிறது. அத்தோடு இந்த அமைச்சின் கீழ்வரும் மகளிர் அபிவிருத்தி திட்டங்களுக்கு கடந்த ஆண்டில் ரெண்டாயிரத்தி எண்ணூற்றி பதினெட்டு மில்லியன் ரூபாய் ஒதுக்கப்பட்டது. இந்த ஆண்டில் இந்த இந்த ஒதுக்கீடானது எண்ணூற்றி நாற்பத்தி நாலு மில்லியன் ரூபாயாக எழுபது வீதத்தால் குறைக்கப்பட்டுள்ளது. அதேபோன்று கடந்த ஆண்டில் சமூக அபிவிருத்தி துறைகளுக்கென ஆயிரத்தி எண்ணூற்றி முப்பத்தி ஆறு மில்லியன் ரூபாய் ஒதுக்கப்பட்டது. இந்த ஆண்டில் அந்த ஒதுக்கீடானது முழுமையாக இல்லாமல் செய்யப்பட்டுள்ளது. இவை மிகுந்த கவலை தரும் செயல்களாகும். இந்த இதை அரசு கவனத்தில் எடுத்து இந்த அமைச்சுக்கு ஒதுக்கப்பட்டுள்ள நிதியை பன்மடங்கு அதிகரிக்க ஆவணம் செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றேன். இந்த நாட்டிலே குடித்தொகையில் ஏறத்தாழ இருபத்தைந்து வீதமானோர் சிறாராவார்கள். மேற்கு நாடுகளில் சிறார்கள் நலன் மேம்பாட்டுக்காக காட்டப்படும் அக்கறையும் அதற்காக செலவிடும் பணமும் இந்த நாட்டிலே இருப்பதாக கொள்ள முடியவில்லை. இந்த அரசின் பாதுகாட்டில் சிறுவர் நன்னடத்தை மற்றும் சிறுவர் பராமரிப்புகளுக்கென நானூற்றி எழுபத்தி ஒன்பது மில்லியன் ரூபாய் ஒதுக்கப்பட்டுள்ளது. இது கடந்த ஆண்டு ஒதுக்கீட்டை விட முப்பத்தி ஆறு மில்லியன் ரூபாய் அதிகமாகும். இது வரவேற்கத்தக்க விடயம். எனினும் சிறுவர்கள் அபிவிருத்தி நடவடிக்கைகளுக்காக கடந்த ஆண்டில் பதினெட்டு பில்லியன் ரூபாய் ஒதுக்கப்பட்டது. இந்த ஆண்டில் இந்த தொகை பன்னிரண்டு புள்ளி ஆறு பில்லியனாக இருபத்தி ஏழு ரெண்டு புள்ளி ஏழு வீதத்தினால் குறைக்கப்பட்டுள்ளது. இது ஒரு கவலை தரக்கூடிய விடயமாகும். சிறுவர் நலன் மேம்படுத்தலுக்காக ஐக்கிய அமெரிக்க நாடானது தனது பாதுகாட்டிலே வரவு செலவு திட்டத்திலே பத்து முதல் பன்னிரண்டு வீதத்தையும், ஸ்வீடன் மற்றும் பின்லாந்து ஆகிய நாடுகள் எட்டு முதல் பத்து வீதத்தினையும், பிரித்தானியா ஆறு முதல் எட்டு வீதத்தையும், கனடா ஐந்து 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 முதல் ஏழு வீதத்தையும் ஒதுக்குகின்ற சூழலிலே இந்த நாட்டில் முழு மகளிர் மற்றும் சிறுவர் அபிவிருத்தி அமைச்சுக்கு தசம் மூன்று வீதம் மட்டுமே ஒதுக்கப்பட்டுள்ளது. இது மகிழ்ச்சி தரக்கூடிய விடயம் அல்ல. இந்த அமைச்சுக்கான ஒதுக்கீட்டினை பன்மடங்கு அதிகரிக்க முழு அமைச்சரவையும் ஆவணம் செய்ய வேண்டும் என கேட்டுக்கொள்கின்றேன். இந்த நாட்டில் உள்ள சிறார்களில் அரசு நடத்துகின்ற நாற்பத்தி ஆறு சிறார் இல்லங்களில் ஆயிரத்தி எழுபத்தஞ்சு சிறாரும் தன்னார்வ தொண்டு நிறுவனங்கள் நடத்துகின்ற முன்னூற்றி பன்னிரண்டு சிறார்கள் நலனோம்பும் இல்லங்களிலே எட்டாயிரத்தி நூற்றி எண்பத்தி ரெண்டு சிறாருமாக மொத்தம் ஒன்பதினாயிரத்தி இருநூற்றி ஐம்பத்தி ஏழு சிறார் வாழ்கின்றார்கள். இவர்களில் அண்ண அண்ணளவாக பத்து வீதமான சிறார் மட்டுமே இரண்டு பெற்றாரையும் இல்லாத சிறார்களாவர். எஞ்சிய தொண்ணூறு வீதமான சிறார்கள் குடும்ப பொருளாதார சிக்கல் காரணமாக பெற்றோர் ஒருவரினாலோ அல்லது இருவரினாலோ வளர்க்க முடியாத சிறார்கள் வளர்க்க முடியாமல் சிறார் நலனோம்பு இல்லங்களில் கொண்டு வந்து சேர்க்கப்படுகின்றார்கள். இந்த சிறார்களை பார்ப்பதற்கு பெற்றோர் அவ்வப்போது வந்து செல்லுகின்றார்கள். வரும்பொழுது தின்பண்டங்களை கொண்டு வந்து கொடுக்கின்றார்கள். மேலும் விடுமுறை நாட்களில் வீட்டுக்கு அழைத்துச் செல்லுகின்றார்கள். இந்த வாய்ப்புகள் பத்து வீதமான பெற்றோரற்ற சிறாருக்கு இல்லை. இதனால் இவர்கள் உளவியல் ரீதியான தாக்கத்திற்கு உள்ளாகின்றார்கள். இந்த சிக்கலை தீர்ப்பதற்கு ஆவண செய்யுமாறு அமைச்சரை கேட்டுக்கொள்கின்றேன். பிள்ளைகள் பெற்றார் உறவினரிடம் வாழும் பொழுது உளநலத்தோடு வாழ்வதாக ஆய்வுகள் கூறுகின்றன. எனவே இந்த தொண்ணூறு வீதமான பிள்ளைகள் சார்ந்த குடும்பங்களுடைய வருவாயை கூட்டுவதன் மூலம் இந்த சிறார் இல்லங்களில் சேர்க்கப்படும் சிறார் எண்ணிக்கையை தொண்ணூறு வீதத்தாலே குறைக்க முடியும். எனவே இதற்கான நடவடிக்கைகளும் மேற்கொள்ளப்பட வேண்டும் என கேட்டுக்கொள்கின்றேன். நாட்டில் ஏறத்தாழ ஐயாயிரம் குடும்பங்கள் பிள்ளைகளை தத்தெடுத்து வளர்ப்பதற்காக நீதிமன்றத்தை நாடியுள்ளதாக அறிய முடிகிறது. அன்னையும் தந்தையும் மற்ற சிறார்களை இத்தகைய பெற்றோருக்கு கொடுப்பதன் மூலம் அந்த பிள்ளைகளும் குடும்பச் சூழலிலே உடல்நலத்தோடு வாழ வழி செய்யலாம். இதற்கு மகளிர் மற்றும் சிறுவர் அலுவலர் அமைச்சு நிதியமைச்சோடு இணைந்து ஆவண செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு எனது உரையை நிறைவு செய்கிறேன். நன்றி.